நண்பர்களே, பாருங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டுருக்காங்க. இல்லைங்க என்ன பண்ணுறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைகோஸ்.
என்ன பண்ணுறீங்க? மொட்டைக்கோசா?
இன்னைக்கு முட்டைகோஸ் பொரியல்.
டெய்லி மொட்டைக்கோசு, அப்புறம்
நான் டெய்லி இல்லை, டெய்லி ஒரு ஒரு காய் தான் வச்சுட்டு இருக்கேன். டெய்லி முட்டைகோஸ் யாராச்சும் சாப்பிடுவாங்களா?
கறி, எனக்கு கறி வேணும், கறி கறி கறி.
அடிதான் வரும், கறியில வராதே, அடிதான்.
என்ன பாரு,
பாரு, முருங்காலையே அடிதான் வரும், அடி.
நேற்றே சொன்னேன். இந்த பாருங்க, எப்பவுமே வந்து கறி சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் மொட்டைக்கோசு முருங்காய் நாக்கே செத்து போச்சு. நாங்களும் எப்படி போய் சண்டை புருஷன் பொண்டாட்டி எப்படி சண்டை பிடிக்கிறது? நாக்கே செத்து போச்சு.
ஏன் அவங்களுக்கு எப்படி இருக்குது?
வாங்க ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டு வரலாம்.
இல்லை, எல்லாம் கறி திருப்பி தெம்பா கொளுத்துட்டு சண்டை போட்டுருக்குறாங்க.
Chicken biryani, mutton biryani,
இன்னொருத்தர் கறி திங்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, எனக்கு காண்டா
இல்லை, நான்
chicken biryani,
ஆயிரும்.
ஏங்க இந்த மொட்டைக்கோசையும் இந்த முருங்கைக்காயும் சாப்பிட்டு எப்படிங்க நம்மளுக்கே தெம்புலாம் போயிட மாட்டேங்குது.
mutton biryani இந்த மாதிரி பண்ணாதான் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
இதில் எங்கே போய் சண்டை பிடிக்கிறது?
நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு.
வீவ்ஸ் அத்தனை வீவ்ஸ் போகுது.
நாளைக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
நாங்கள் போட்ட வீவ்ஸே போக மாட்டேங்குது. நான் ஏதோ போட்டு பார்க்குறேன், ஒரு வீவ்ஸ் காணோம். பார்க்கலாம். இது GTPயூடியூப் சேனல்.
நாங்கள் சொல்றது வந்து எங்க திறமையில போட்டா நல்லா இருக்கும், எப்பவுமே ஒரே மாதிரி. இன்னொருத்தர் அப்படி பண்றாங்க இல்ல,
என்னங்க திறமை? ஏங்க
இப்போ நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்
இன்னொருத்தர்
பண்ணா இப்போ வந்து நாங்கள் யாரை பற்றி பார்க்க போகிறேன்னா என்னங்க திறமை?
அப்படின்னா,
திறமையான திறமை எங்களுக்கெல்லாம் திறமையில இல்லைங்க.
welcome back to my channel.
என்ன திறமையெல்லாம் நாங்கள் வெளிப்படுத்த முடியாது.
இல்ல, நாங்க எங்க என்னவோ அதுதான் நாங்க காட்ட முடியும். என்ன அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னு நாங்க காமிச்சிட்டே இருக்க முடியும்.
கணக்குக்கு எங்கள் சேனலுக்கு மில்லியன் கணக்கு இருக்கணும். எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு எங்கள் சேனலுக்கு மில்லியன் 5 லட்சம் மில்லியன், 5 லட்சம் பேர், 50 லட்சம் பேர் இருக்கலாம். நம்மளுக்கு நாம் சரி வெளிப்படுத்துறதில்ல, சரி மெல்ல மெதுவாக மூவ் பண்ணலாம் அப்படின்னு தான் பாட்டுக்கிறோம்.
Welcome back to my channel. இப்போ நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா,
இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட திறமை இருக்குது, வெளியுலகுக்கு தெரிய மாட்டேங்குது, வெளிப்படுத்த முடியாது.
ஒரே நேரம் திறமை வெளிப்படுத்த முடியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளிப்படுத்த முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளிப்படும்.
என்னங்க மண்டையில கொண்டையில
ஆமாம், அது பூவா பூவா செடியில் பூ.
கொண்டையில் என்ன இருக்கு? பூவு. அங்கே செடியில் பூ இருந்துச்சு,
இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, இன்றைக்கி கடைக்கு போகல.
பாருங்க, கொண்டையில் தாளம்பூ
அந்த மாதிரி இன்னைக்கு போய் மொட்டைக்கோஸ் மணி 2:30 ஆச்சு. பூ
பாருங்க, இந்த மண்டையில சீட்டு வந்துடுறாங்க.
பூ அங்கே உட்காந்துக்கா பொறிச்சிட்டு இருந்தாங்க.
அங்கே செடியில பொறிச்சிட்டு இருந்தாங்க. 2-3 நானும் பொறிச்சேன், தலையில் வச்சுட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான் மொட்டைக்கோசு.
2 3 இது 2 3 ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி என்னங்க குழம்பு, பருப்பு, சமையல் வீடியோ, சமையல் குறிப்பு.
இன்னைக்கு வந்து பருப்பு குழம்புல முருங்காய்
குடும்பத்தில் நடக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து போடணும். ஏன்னா அப்போ தான் வீவ்ஸ் பயங்கரமாக பிச்சுட்டு போகும்.
குழம்பு.
சிங்சாங் என்னட்ட பேசணும், சிங்சாங் அதனால தான் பசங்க தெரியும் மாதிரி
எத்தனை ஆயிரம் தான் பேசினாலுமே எங்களுக்கு போகிற வியூஸ் தாங்க போகும், போகிற வியூஸ் தாங்க போகும்.
பல குரலில் பேசணும், பல டான்ஸ் ஆடணும், அதையும் பார்த்துட்டு இது பல இது பண்ணணும். ஏன் அப்போ தான் வீவ்ஸ் போகுங்க. என்னங்க ஒரு சேனல் வச்சுருக்கிறீங்க இந்த மாதிரியா? சும்மா அது நடிப்பு திறமை இருக்கணும், பாட்டு பாடணும், ஆட்டம் ஆடணும், டான்ஸ் ஆடணும், முக்கியமாக சண்டை பிடிக்கணும்.
நீங்க என்னதான் சொன்னாலுமே பருப்பு குழம்பு நல்லாவே இருக்க போறதில்ல. ஓ கடவுளே,
ஆஃபீஸில் காணோம், மேனேஜரும் காணோம்.
நீ இங்கிருந்து பழனி காவடி எடுத்தாலும் பருப்பு பருப்பு குழம்பே தான்.
முருங்காய் இப்போ அறுத்து முருங்காய் குழம்பு.
மணி எங்க பாருங்க,
காலையில இருந்து வேலை செய்யறதுக்கே சரியா இருக்குது. அங்கே இங்கன்ட்டு.
மணி எங்க பாருங்க, மணி பாருங்க, இங்க இப்பதான் காய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ,
மணி 2:20 ஆச்சு.
சாப்பாடு ஆயிடுச்சு, பருப்பு ஒரு விசில் விட்டாச்சு.
பருப்பு.
இந்த காயை அறுத்துட்டு கொண்டு போய் அந்த பருப்புக்குள்ள போட்டா அது ஒரு 10 நிமிஷம், இது ஒரு 10 நிமிஷம் வேகுது.
என்னன்னு நான் சொல்றேன் பாருங்க.
நான் கறி எடுக்கணும்னு பார்த்து கறி கறி இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
போங்க, தண்ணி வேற நம்பிடுச்சு.
கறி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கறி நாளைக்கு எடுக்கலாம்.
நாளைக்கு அது வேண்டாம், நம்ம கறியே வேண்டாம், நம்ம நான்வெஜ்ஜே வேண்டாம்.
கறியா?
மேக்ஸிமம் எனக்கு நான்வெஜ்ஜே வேண்டாம்.
ஏன்னா அதெல்லாம் உடம்புக்கு நல்லதுதான், ஆனா அடிக்கடி சேர்த்தக்கூடாது.
என்ன அது நஞ்சு சேர்ந்துக்கு, உடம்புல வந்து நஞ்சு சேர்ந்து.
வேற எங்க போகணுமா?
ஆஃப் பண்ணிடு, பைப் ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
வேறு ஏதாவது போடு பாப்பா.
வேற எல்லாம் எங்க போறாங்க?
சரி நண்பர்களே, இது யதார்த்தமான வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.